ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். நம்ம கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா பிரியாணி எப்படி செய்வது நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம மினிமம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா பிரியாணி செஞ்சு கொடுத்துருந்தோம். ஆனால் இப்போ நம்ம ஒரு எட்டு பேருக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா பிரியாணி செஞ்சு கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ அந்த பிரியாணி எப்படி செய்வது, மினிமம் முந்நூற்றி ஐம்பது ரூபாயில் எப்படி பிரியாணி செய்வது, ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உதவும். வாங்க வீடியோ கூட போகலாம்.
மக்கள் நிறைய பேர் கமாண்டில் மாட்டுக்கறி பிரியாணி எப்படி செய்வது சொல்லுங்க நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனால கடைக்கு போய் ஒரு கிலோ பிரியாணி வாங்கி ஒரு கிலோ எடையும் போட்டு சிறுசாக கட் பண்ணி கொடுங்க பிரியாணி அவங்ககிட்ட சொன்ன அதேமாதிரி கட் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் மாட்டு மூளை கொழுப்பு கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்டிருந்தேன். அவங்களும் பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது வாங்கின்னு வீட்டுக்கும் வந்துட்டேன். இப்போ சமையல் ரெடி ஆகிறதுக்கு என்னென்ன போட்டிருக்கேனாக்கா,
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி பட்டைக்கிட்டலாம் போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை அரிஞ்சிட்டு இந்த அளவு தான் அரியணும். அப்போ தான் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும், தெரிஞ்சுக்குங்க. இப்போ நம்ம வெங்காயம் போட போகிறோம். காம காம ம் இது காமி இது காமி வா. இதுக்கப்புறம் உள்ளதான் வேலை. இதில் காமி ஃபுல்லாக ஃபுல்லுன்னு பார்த்தீங்கன்னா வதக்கணும். ஓகேங்களா? வதங்கினாதான் நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த பச்சை மிளகா வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டால் போதும். ஓரளவுக்கு வதங்கினது அப்புறம் பச்சை மிளகா கொட்டி திரும்பி பார்த்தோன்னா நல்லா பெரட்டி எடுக்கணும். ஓகேங்களா? இஞ்சி பூண்டு நல்லா அரைச்சிட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் பச்சை மிளகா போட்டு வதங்கிக்கிறோம்ல, நம்ம அதில் ஊற்றணும். இப்போ
உப்பு போடணும் செய்யக்கூடாது.
ஆக்சுவலாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு பச்சை மிளகா வெங்காயம் போட்டுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஆ இஞ்சி பூண்டு வதங்கின அப்புறம் தக்காளி பார்த்தீங்கன்னாக்கா கொட்டிடணும். வெங்காயம் எவ்வளோ கட் பண்ணுறீங்களோ அதுக்கு பாதி தக்காளி பார்த்தீங்கன்னாக்கா கம்மி பண்ணி பார்த்தீங்கன்னா போட்டணும். அப்போ தான் பிரியாணி நல்லாயிருக்கும். ஆ வெங்காயம் தக்காளி போட்டாச்சு. அது வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அது வரைக்கும் கொஞ்சம் போர் அடிக்கிறதுக்கு ஜூஸ் சாப்பிட வேண்டியதுதான். ஓகேங்களா? எப்பயுமே நீங்கள் கறி வாங்கிட்டீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணணும். எதுக்கோசம் வாஷ் பண்ணுறதுன்னா இதில் பூச்சி எல்லாமே நிறைய பார்த்தீங்கன்னா இருக்கும். அதனால நம்ம வாஷ் பண்ணி சுத்தமாக செய்யறதுக்கோசம் அழகாக க்ளீன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி போட்டு எல்லாமே வதங்கிட்டோம்.
இதில் வந்து
இப்போ இதை கொட்டிட்டு கொட்டிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதை ஃபுல்லாமே பண்ண போகிறோம்.
மஞ்சள்
ஓகேங்களா? நல்லா தேய்க்க போகிறோம். இப்போ இது கூட மஞ்சள் போட போகிறோம்.
நீங்கள் கறி க கறி கொட்டுறதுக்கு முன்னாடி மஞ்சள் போட்டு அலசணும். அப்போ தான் இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு அந்த பூச்செல்லாம் போகும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டாச்சு. கிட்ட இன்னும் இருக்கணும். நம்ம மேலே தூக்கும் போது அப்படியே கிட்டங்களா? ஆ அப்படி அப்படி
அந்த ஸ்மெல்ல போகணும் அப்படின்னு சொன்னோம்.
பார்த்தீங்கன்னா சில்லி பவுட்ரு பார்த்தீங்கன்னா நம்ம போட போகிறோம். ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா காரம் அதிகமாக சாப்பிடுவாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காரத்தை போடணும். ஓகேங்களா? இப்போ நான் காரத்தை போட போகிறேன் பாருங்க.
கொஞ்சமாக போடு.
ஓகே, இப்போ மிக்ஸ் பண்ணிக்கணும்.
மட்டன் மசாலா போடு.
ஓகே, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ மட்டன் மசாலா அதேமாரி கொஞ்சமாக போடணும். ஓகேவா?
பேர் காட்டாது. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஓகே, இவ்வளோ போதும். ஓகேங்களா? இப்போ இதையும் கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ தயிர் கொஞ்சம் நம்ம ஊற்றணும். ஓகேங்களா? ஓகேவா? இப்போ தயிர் போட்டாச்சுங்க. இப்போ தயிர் போட்டு அழகாக இப்போ இப்போ லெமன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதில் ஊற்றணும். இது ம் போதும். கொஞ்சம் இது எல்லாமே ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணணும். இப்போ மொத்தமாக போட்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் கலக்கணும். கலக்கினா மட்டுமே தான் நல்லா சூப்பராக இருக்கும் பிரியாணி. அவ்வளோ வேலையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சிச்சுங்க. ம் இப்போ கறி வந்து வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஒரு கால் மணி நேரம் கிட்ட வெயிட் பண்ணணும். ஏன்னா நம்ம அனல் எந்த அளவுக்கு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கேஸில் பற்ற வைக்கிறோம், அதனால கம்மியாக தான் இருக்கும் அனல். அதனால் ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அரை வேக்காடோ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அரை வேக்காடோ நம்ம கறியை வேக அடிக்கணும். ஓகேங்களா?
நம்ம வீடியோ கமாண்டில் பிரியாணி எப்படி செய்வது சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கோசம் மட்டுமே நம்ம செஞ்சுருக்கோங்க.
இப்போ நம்ம உப்பு போட போகிறோம் கறிக்கு. ஒரு கிலோ கறி எடுத்தீங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் பார்த்தீங்கன்னா உப்பு போடணும். இப்போ நம்ம உப்பு போட போகிறோம். ஓகேங்களா? ஒரு ஸ்பூனு. இப்போ பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன்.
ஏய், சாப்பிட்டுடா.
ஓகேவா? அரை ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ இது போட்ட உடனே நம்ம என்ன பண்ணணும்னாக்கா நல்லா போட்டு மஞ்சள் மஞ்சள் போட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கறி கூட மிக்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ உப்பு போட்டோம். இப்போ உப்பு போட்டு மஞ்சள் கால் வாசி பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் பார்த்தீங்கன்னாக்கா போடணுமே. இதுக்கு மேலே அதிகமாக போட்டிங்கனாக்கா பிரியாணி நல்லா இருக்காது. ஓகேங்களா? இப்போ நான் இதில் போடுறேன் பார்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதில் மிக்ஸ் பண்ணாதான் நல்லா சூப்பராக இருக்கும்.
சரி, எவ்வளோ நேரம்?
ஆ இது நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
என்ன நீ ஒரு சப்போர்ட்டா?
இப்போ பாருங்க. ஓகேங்களா? இப்போ நல்லா அழகாக மிக்ஸ் பண்ணாதான் பிரியாணி நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா புதினா ஒரு கையளவு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம போடணும்.
புதினா லைட்டாக கொஞ்சம் எடுத்து வச்சுங்க, ஒரு கையோட போட்டு லாஸ்ட்டாக இறக்கும் போது அந்த புதினான்றது நம்ம லாஸ்ட்டில் போடணும். ஓகேங்களா? இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுவும் சேர்த்து எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பிரியாணி நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா கிட்ட காமிப்பா. ம் ஆ பிரியாணி இந்த அளவுக்கு நல்லா கலக்கிட்டு நல்லா ஒரு அரை வேக்காடோடு பார்த்தீங்கன்னாக்கா வைக்கணும்.
நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்த விஷயம், ஆஃப் அன் ஹவரில் ஒரு பிரியாணி செஞ்சு முடிக்க முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. ஆஃப் அன் ஹவர் கூட தேவை கிடையாதுங்க, வெறும் இருபது நிமிஷத்துலேயே பிரியாணி செஞ்சு முடிக்க முடியும். அந்த அளவுக்கு வேற அளவுக்கு சூப்பராக. ஏன்னா நான் சொல்ல வேறு மெத்தட் அந்த மாதிரி.
இப்போ பார்த்தோன்னா மூணு படி அரிசி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊற வச்சுட்டோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஓகேவா? இப்போ நான் மூணு டம்ளர் பார்த்தீங்கன்னா அரிசி ஊற வச்சிட்டேன். இப்போ ஆறு டம்ளர் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்ற போகிறேன். ஓகேங்களா? வாங்க, ஆறு. எதுக்கோசம் நம்ம பார்த்தீங்கன்னா ஆறு டம்ளர் கரெக்டாக போடணும்னாக்கா தண்ணி அதிகமாக ஆகிடக்கூடாது, தண்ணி இல்லாமல் ஆகிடக்கூடாது. அப்படி இருந்துட்டீங்கனாக்கா பிரியாணி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நான் டேஸ்ட் நல்லா இருக்காது. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு டம்ளர் தண்ணி நம்ம ஊற்றிட்டோம். இப்போ ஆறு டம்ளர் தண்ணி நம்ம ஊற்றிட்டோம். இது பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிச்சு அந்த கறி பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா நல்லா வேகும். ஓகேங்களா? எதுக்கோசம் அரை வேக்காடு பார்த்தீங்கன்னா கறி வேகணும்னு முன்னாடி சொல்லியிருந்தேனாக்கா இதுக்கோசம் தான். ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு அரை வேக்காடு பார்த்தீங்கன்னா கறி வேகணும். ஓகேவா? அரிசி போட்டதுக்கப்புறம். ஓகேங்களா? அஞ்சு நிமிஷம் கொச்ச உடனே தண்ணி பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் தண்ணி கொச்ச உடனே அரிசி போடணும். ஓகேவா? மூணு டம்ளரு அரிசி போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கறியெல்லாம் போட்டு நல்லா கொச்சிட்டு இருக்கு. ஓகேங்களா? நல்லா கொதிக்கும் போது கொச்சிச்சுன்னா நம்ம அரிசி போடணும். ஓகேவா? இப்போ மூணு டம்ளர் அரிசி பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் போட தண்ணி இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸோ உள்ளே போடணும்.
இப்போ எவ்வளோ இடத்துல ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு பிரியாணி செஞ்சு கொடுத்துருக்கோம், அன்னதானமும் போட்டிருக்கோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பேர் செய்கிறதுக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் மக்களுக்கோசம் இதை எப்படி செய்யறதுன்னு பிரியாணி சொல்லி காமிக்கிறேன். ஸோ இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளடைவில் இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே பிரியாணி செய்ய எப்படின்னு கற்றுக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நம்ம போட்டுட்டோங்க. அரிசி போட்டு மூணு கிலோ அரிசி, ஆறு டம்ளர் பார்த்தா தண்ணி, ஒரு கிலோ கறி. ஓகேங்களா? ஸோ எல்லாமே போட்டாச்சு. இப்போ இது எல்லாமே நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு விசில் மூடிட்டு ஒரு விசில் அடித்த உடனே நம்ம வந்து உடனே பார்த்தீங்கன்னா வந்து எடுக்கணும். ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம பிரியாணி எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்கணும். ஒரு விசில் அடித்த உடனே. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இது மூட போகிறோம். ஒரு விசில் வந்த உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? இப்போ இது மூடணும். ம் இப்போ கரெக்டாக ஒரு விசில் வந்த அப்புறம் விசில் வந்த உடனே நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். அப்படியே வாசனை பார்த்தோன்னா அந்த அளவுக்கு பயங்கரம்னு பார்த்தோன்னா பயங்கரமாக இருக்கும். பக்கத்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நம்ம வீட்டுக்கு ஓடி வந்துடுவாங்க. அதனால பத்து பேர் பவுன்சர் போட்டு நிற்க வச்சுக்கிறேன். விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம்.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. அதை இறக்கிட்டு கேசரி பவுட்ரு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணணும்.
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா புதினா போட போகிறோம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி கேசரி பவுடர் போட்டாச்சு. இப்போ புதினா பார்த்தீங்கன்னா போட போகிறோம். இப்போ காமி கிட்ட கிட்ட காமி சார், நல்லா தூக்கி காமி. ஃபுல்லாக போட்டு இப்போ மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணணும், மூடிட்டு. ஓகேவா? ஆ ஓகே, சூப்பராக மூடியாச்சு. இதுக்கப்புறம் மூணு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணணும். நம்ம பிரியாணி செஞ்சுட்டோம். இப்போ செஞ்சுட்டு நம்ம எப்படி சாப்பிட்டு நம்ம மக்களுக்கு சொல்ல போகிறோம் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குதுன்னு. ஓகேவா? நம்ம சூடாக இருக்கு, அதனால டேஸ்ட் தெரியல. கொஞ்சம் ஃபுல்லாக சாப்பிட்டு கறி சாப்பிட்டு நான் டேஸ்ட்டு சொல்கிறேன் பாருங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க பிரியாணி. இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி செஞ்சீங்கன்னா இந்தியாவில் எந்த ஹோட்டலும் போய் சாப்பிட தேவையில்ல, உங்கள் வீட்லேயே நீங்கள் செஞ்சு அருமையாக சாப்பிடலாம். அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. எல்லாரும் நான் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம், வீட்டில் செஞ்சு சாப்பிட்டோம். கடைக்கு போய் யாரும் செஞ்சு சாப்பிட வேணாம். ஓகேங்களா? சரி, ம் சூப்பராக இருக்கு. ஓகே, பாய். இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப முக்கியமான வீடியோன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? அப்போது இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க, அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.